நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தடுக்க முடியாத நல்லது, தவிர்க்க முடியாத கெட்டது, 80 வருட பலன் 8 நிமிடத்தில் கிரகங்கள் நடத்தி காட்டப்போகும் காரக விதி சம்பவம். ஆமாங்க, இன்றைய பதிவில் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 80 வருடம் முழுவதும் இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலனை நம்ம ஷார்ட்டாக 8 நிமிஷத்தில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு 2025 வருடத்துடைய புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. அவ்வளோதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில வெற்றி தோல்வி, லாபம் நஷ்டம் என மாறி மாறி தான் நடந்துக்கிட்டு இருக்கும். இதுதான் இயற்கையினுடைய விதி. ஆனால் உங்களுக்கு revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எந்தெந்த கிரகத்தின் மூலமாக, எந்தெந்த தசாபுத்திகள் நடப்பதன் மூலமாக எந்த விஷயத்துல தோல்வி வெற்றி கிடைக்கும், லாபம் நஷ்டம் நடக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். ஸோ revathi நட்சத்திரம் புதன் பகவானுக்குரிய நட்சத்திரம். பிறக்கின்ற பொழுது உங்களுக்கு புதன் திசை தான் நடக்கும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ புதன் திசை, புதன் அப்படின்ற ஒரு கிரகம் கல்விக்கும் வித்தைக்கும் கலைக்கும் காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அது இளமை பருவத்திலே, குழந்தை பருவத்திலே உங்களுக்கு வந்துட்டு போயிடும். அதனால உறவுகள் ரீதியான மாமன் வழி பிரச்சனைகள் அல்லது மாமனுக்கு ஏதாவது நல்லது கெட்டது போன்ற விஷயத்தை மட்டும்தான் இந்த புதன் திசையானது செய்யும். படிப்பு விஷயத்தில் உங்களுக்கு நல்லது பண்ணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உடலில் பல், வீசிங், சுவாசம் பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம். ஸோ இதற்கு அடுத்தபடியாக அந்த கேது திசை உங்களுக்கானது நடக்கும். இந்த கேது திசைன்றது கல்விக்கு யோகங்க, ஆன்மீகத்திற்கு யோகம். ஆனால் பூர்வீகத்திட்டு இடம் மாற்றக்கூடிய சூழலை உங்கள் குடும்பத்தார்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். மேலும் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான ஏதாவது ஒரு பிரச்சனை அல்லது வரவு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு, அதை யாராலும் தடுக்க முடியாது. அதே போல் பாட்டி மற்றும் தாய்வழி உறவுகளுடைய பிரிவு அல்லது அவர்களுடைய உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். வேற ஒரு ஊருக்கு இடம் மாறுறது, வெளிநாடு சம்பந்தமான யோக வாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்றது இந்த கேது திசையில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இல்லற வாழ்க்கைக்கு சிறப்பான முறையில் இருக்காது, அதை நம்ம ஏற்றுக்கிறது ஆகணும். ஸோ இதற்கு அடுத்தபடியாக நடக்கக்கூடியது சுக்கிர திசை. திருமணம், குழந்தை, sontha veedu, ஒரு வேலை தொழிலில் நல்ல ஒரு பெயர் புகழ் அப்படின்ற ஒரு விஷயத்தை சுக்கிர திசையில தாராளமான முறையில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கேது திசையில எந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ அவ அனைத்தும் மாறும் சுக்கிரனுடைய திசையில். சுக்கிர திசையில எப்படியா இருந்தாலும் திருமணம்ன்றது நிச்சயமா நடந்துடும். காதல், Kulanthai bakiyam, ஒரு சொந்த வீடுல வண்டி வாகனம் வாங்குறது போன்ற யோகங்கள் கண்டிப்பா எப்படினாலும் அமைஞ்சிரும். revathi நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு அதுலேருந்து மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த சுக்கிர திசை என்பது உங்களுக்கு செல்வம் செழிப்போடு சேர்த்து பணமும் பாசத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தசாபுத்தியாக இருக்கும். அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அந்த சுக்கிர திசை கண்டிப்பாக அந்த மாதிரியான நல்லது உங்களுக்கு நடந்தே தீரும். ஸோ இது கிரகத்தினுடைய காரக விதி, சரிங்களா? கேது எப்படி இல்லறத்திற்கு சரிப்பட்டு வர மாட்டாரோ அதே போல் சுக்கிரன் இல்லறத்திற்கு மட்டுமே சரிப்பட்டு வரக்கூடியவர். ஸோ காதலையும் அந்யுன்யத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அதனால் அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிடும். அதில் எந்த மாற்றம் கொடுத்தல. ஆடம்பர வாழ்க்கை கொஞ்சம் உங்களை அழகுபடுத்திக்கிற சம்பந்தமான விஷயங்களை செய்வீங்க. ஒரு நெகட்டிவிட்டி, ஒரு கெட்டது நடக்கும் அப்படின்னா அந்த சுக்கிர திசையில் சுகர், கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள், கிட்னி சம்பந்தமான கல்லடப்பு சம்பந்தமான பிரச்சனைகள், மேலும் டூ வீலர் சம்பந்தமான விஷயத்தில் சின்ன சின்ன விபத்துகள், தேவையில்லாத காதல் சமாச்சாரத்தில் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் ஏற்பட வாய்ப்புண்டு. அதில் கவனத்தோடு நீங்கள் இருந்துங்க. இதற்கு அடுத்தபடியாக அந்த சூரிய திசை நடக்கும். சொந்த தொழில் யோகத்தையும், தந்தை வழி உறவுகளுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளையும், அதே நேரத்தில் உங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய யோகத்தையும், ஒரு லோன் ப்ராசஸ் போன்ற யோகத்தையும், அரசாங்க வேலை அல்லது சொந்த தொழில், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு பண லாபங்கள் பார்க்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஆனால் கண் சம்பந்தமான பிரச்சனை, ஹார்ட்டு மற்றும் வயிறு ஹீட்டு, ஸோ உடல் ரீதியான ஹீட்டு சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுத்தக்கூடும். ஸோ இதில் நீங்கள் கவனத்தோடு இருந்திருக்கணும். இந்த சூரிய திசை என்பது ஒரு 6 வருஷம் தான் நடக்கும். சுக்கிர திசை வந்து 20 வருஷம் நடக்கும், சரிங்களா? அப்போ சூரிய திசை நடக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை வச்சு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் அதே நேரத்தில் ஒரு சொந்த தொழில், ஒரு அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க அந்த 6 வருடத்துக்குள்ளே முயற்சி பண்ணி சாதிச்சு காட்டுறது உங்களுக்கு நல்லது. கண் சம்பந்தமான பிரச்சனை, இருதயம் சம்பந்தமான பிரச்சனை, ஏதாவது ஒன்று சின்ன சின்ன விஷயங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ தந்தையினோட ஆயுள், தந்தையினோட உடல்நிலை கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ இதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. இதற்கப்புறம் அந்த சந்திர திசையானது நடக்கும், 10 வருடம் நடக்கும். ஸோ இந்த சந்திர திசையை பொறுத்தவரை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக பெண்கள் சார்ந்த விஷயத்தில் ஒரு நன்மைகள் நடக்க உண்டு. கூட பிறந்த பெண்ணாக இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளாக, பெண் பிள்ளைகளாக இருக்கலாம். ஸோ அவங்களுக்குலாம் ஒரு நல்ல காரியத்தை நடத்தி கொடுக்கும். ஸோ வெளிநாடு yogam, வேறு மாநிலத்துக்கு போகிறது, விவசாயம் சம்பந்தமான விஷயத்தில் ஒரு நல்ல லாபங்கள் பார்ப்பது, உணவு சம்பந்தப்பட்ட துறையில் ஒரு நல்ல லாபங்கள் பார்ப்பது, புதுசாக ஒரு கலையை கற்றுக்கொள்வது, உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய தருணம் இது. ஸோ இதெல்லாமே இந்த சந்திர திசையில் உங்களுக்கு நடக்கும். பெண்களால் நன்மையும் அல்லது உங்கள் வீட்டில் உடைய பெண்களுக்கு ஒரு நல்ல காரியம், சுபகாரியங்கள் நடத்தி கொடுக்கும். நீர் சம்பந்தமான உடல்நிலை பிரச்சனை ஏற்படும். சளி, இருமல், காய்ச்சல், ஃபீவர் அல்லது நீர் கெட்டி போகிறது, காலில் நீர் தேங்கிறது போன்ற நீர் சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ அதில் மட்டும் கவனமாக இருக்கும். ஆனால் மற்றபடி சந்திர திசை என்பது meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்க அதுல எந்த மாற்ற கருத்தும் இல்லை. சந்திர திசையில் பெரிய அளவு கஷ்டம் அப்படின்றது சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு கிடையாது. ஸோ சந்திர திசையை தாராள முறையில் நல்ல திசை என்று நீங்கள் எதிர்பார்த்துக் கொள்ளலாம். ஸோ இந்த சந்திர திசை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த செவ்வாயினுடைய திசை நடக்க ஆரம்பிக்க அது ஒரு 7 வருஷம் தேவையில்லாத வெட்டுக்காயம், தீப்புண் தழும்புகள், உடல்நிலை பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு இந்த செவ்வாய் திசையில். ஆனால் லேண்டு நில யோகங்கள் உண்டு. நிலம் சம்பந்த ப்ராப்பர்ட்டி, நிலம் சம்பந்த இஷ்யூஸ் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகங்கள் உண்டு. ஸோ அதே போல் இந்த நேரத்தில் இந்த செவ்வாய் திசையில கூட பிறந்த சகோதர சகோதரர்கள் மூலமாக கொஞ்சம் மனக்கசப்பில் அவர்களுடைய வாழ்க்கையில் சில சம்பவங்கள் நடக்கும். இது செவ்வாய் திசையில் முழுக்க முழுக்க நடப்பதற்கு வாய்ப்புண்டு. உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ஏழைகள் எந்த இடத்துல இருந்தாலும் இதெல்லாம் அதனுடைய காரகங்கள்.
அந்த காரகத்தை அந்த கிரகங்கள் செய்தே தீரும். அதாவது கிரக காரக விதின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தந்த திசா புத்திகளில் அந்த திசை நடக்கும்போது அந்த கிரகம் அந்த பலனை செஞ்சே தீரும். அந்த மாதிரி செவ்வாயினுடைய திசையில் உங்கள் கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு நன்மைகளும் அல்லது கெட்டதோ இது நடக்க வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் லேண்டு சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு வரும், அல்லது லேண்டு வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. பயணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த செவ்வாய் திசையில். உடம்பு ரீதியாக வெட்டுக்காயம், தீப்புண் தழும்புகள் அல்லது உடல்நிலை பிரச்சனைக்காக, உடல் பிரச்சனைக்காக சர்ஜரி போன்ற விஷயங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு இந்த செவ்வாயினுடைய திசாபுத்தி காலகட்டங்களில். ஸோ அதில் கூட இருக்கணும். இதற்கப்புறம் அந்த ராகுனுடைய திசை வரும். ராகு திசைன்றது ஒரு 18 வருடம். ஸோ அலைச்சல், பயணம் இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து தேவையில்லாத உடல் சர்ஜரி, ஆப்ரேஷன் போன்ற சூழ்நிலை தள்ளலாம். அல்லது கால்வழி பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகலாம். சொத்துக்கள் பாகப்பிரிவு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆனால் அந்த ராகு திசை நடக்கும்போது சில மறைமுகமான இல்லீகல் அல்லது வெறும் தொழில் ரீதியான ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் போன்ற விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இந்த ராகு திசை நடக்கின்ற பொழுது சின்ன சின்ன நோய் பிரச்சனைகள் பெரிதாகும், டெவலப் ஆகும். ஸோ அதுக்கு வாய்ப்பு உண்டு. ராகு திசையில் அந்த சொத்துக்கள் பிரிவு, பாகப்பிரிவினை, சொத்து பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனாலே இந்த ராகு திசை என்பது கொஞ்சம் revathi நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு சரியில்லாத ஒரு திசைன்னு சொல்லலாம். ரெண்டாவது, உங்களுடைய வயது முதிர்வு காலகட்டத்தில் இந்த ராகு திசை என்பது வரும். ஸோ வயசு முடிகிற ஸ்டேஜில் அந்த ராகு திசை என்பது வரும். ஸோ அதனால சில பேர்த்துக்கு அந்த ராகு திசை வரும், சில பேர்த்துக்கு வராமலே போகலாம். ஓகேங்களா? ஆனால் ராகு திசை என்பது revathi நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திர புதனுக்கு நட்பு கிரகம் என்றாலும் ஸோ வாழ்க்கையினுடைய முடிகின்ற தருவாயில் வர்றதுனால உடல்நிலை பிரச்சனையும் உறவுகள் பிரிவையும் சொத்துக்கள் பிரச்சனையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஸோ இதில் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டிய திசைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா revathi நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இந்த கேது திசை நடக்கின்ற பொழுது, செவ்வாய் திசை நடக்கின்ற பொழுது, சூரிய திசை நடக்கின்ற பொழுது, இந்த மூன்று திசைகள் நடக்கும்போது கெட்டது அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ தவிர்க்க முடியாத கெட்டது நடக்க வாய்ப்பு உண்டு, கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ அதுவே நல்லது அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த புதன் திசை, சுக்கிர திசை, சந்திர திசை இதிலெல்லாம் நிச்சயமாக நன்மையான காரியத்தை நீங்கள் தாராளமான முறையில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கெட்டதை விட நல்லது கொஞ்சம் அதிகமாகவே நடக்கும், தடுக்க முடியாத நல்லது நடக்கும். ஜாதக ரீதியாக எப்படி இருந்தாலும் கிரகங்கள் இதை கொடுத்தே தீர, அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்க, என்ன ஒரு திசா புத்திகள் உங்களுக்கு நடந்தாலும் உங்களுடைய நட்சத்திராதிபதி revathi நட்சத்திர அதிபதி யாரு? புதன். உங்களுடைய rasi அதிபதி, அதாவது meena rasi க்கு அதிபதி யாரு? guru பகவான். ஸோ அப்படி இருக்கின்ற பொழுது வியாழக்கிழமை அன்று குரு வழிபாடுகளையும், அதே போல வியாழக்கிழமை அன்னைக்கு படிக்க முடியாத ஏழை எளிய மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமான உதவிகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அதே போல வாக்குக்காரகன் என்று சொல்வார்கள் புதனை. அந்த புதனுக்குரிய மௌன விரதம்னு சொல்லுவாங்க. அதை வியாழக்கிழமை அன்று அந்த மௌன விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கும் போது பெரிய அளவு உங்களுக்கு நன்மை நடக்கும்.
அதே போல் தெய்வ வழிபாடு எடுத்துக்கிட்டா கண்டிப்பாக பெருமாளுடைய வழிபாடு புதன்கிழமை அன்று நீங்கள் விஷ்ணு பகவானுடைய பெருமாளுடைய வழிபாடு, அதுவும் அந்த பெருமாளுக்கு விஷ்ணு பகவானுக்கு இனிப்பு பதார்த்தங்களை நெய்வேத்தியமாக வச்சு வணங்கிட்டு வரும்போது உங்களுடைய நட்சத்திரத்திற்கும் உங்களுடைய ராசிக்கும் ஏற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில் எந்த திசாபுத்திகள் நடந்தாலும் அதன் மூலமாக நடக்கக்கூடிய கெடுபலன் நடக்காமல் நன்மை அதிகமானவர்கள் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த, நீங்கள் ஆசைப்பட்ட அந்த கனவுகள் பழிக்கும். ஸோ இதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தாராளமாக செஞ்சு உங்களோட விஷயத்தை மாற்றிக்கிங்க. குறிப்பாக புதன் என்கிற ஒரு கிரகம் உங்களுடைய நட்சத்திராதிபதியாக வர்றதுனால வீட்டில் எப்போதுமே புத்தகங்கள் வைத்து படிப்பது மற்றும் பித்தளை மோதிரம் அல்லது அணிகலனாக அந்த பித்தளையை பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிங்க. மற்றபடி நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம். ஸோ நல்லது. நாம் இன்றைய meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தா நிச்சயமாக உங்களுக்கு வேணுவதற்கு பிடிச்சிருந்த லைக்கும் நண்பர்களுக்கும் உறவினருக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.